வணக்கம் அன்புள்ளங்களே, இன்றைக்கி நம்ம மகாளய அமாவாசை பற்றி பார்க்க போகிறோம். மகாளய அமாவாசை அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது நம்ம முன்னோர்கள் ஆசியை வழங்கக்கூடிய, முன்னோர்கள் ஆசி வழங்கும் அமாவாசை இந்த மகாளய அமாவாசை. முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாள் வந்து மகாளய அமாவாசை. அது என்ன சார், அமாவாசையிலே மூணு விதமான அமாவாசை சொல்கிறாங்க. சிறப்பான அமாவாசை அப்படின்னு சொல்கிறது ஆடி அமாவாசை சொல்கிறோம், தை அமாவாசை சொல்கிறோம். அது என்ன சார் புரட்டாசி அமாவாசை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போனவங்க நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு புறப்படும் நாளை ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளை புரட்டாசி மாதம் வந்து சேர்றாங்க, அது மாகாளி அமாவாசைன்னு சொல்கிறோம். மீண்டும் பூமியிலிருந்து நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திற்கு திரும்பிச் செல்லும் நாளை தை அமாவாசைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மூணு விதமான அமாவாசைக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ மூணு விதமான அமாவாசை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நேரம் எங்கே வர்றாங்கன்னா பூமிக்கு வர்றாங்கல்ல, அது ஆடி அமாவாசை. முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளே புரட்டாசி அமாவாசை. அங்கேருந்து புறப்பட்டு நேரம் இங்கே வந்து இருக்கக்கூடிய நாள் வந்து மாகாளி அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடியது. மீண்டும் பூமியிலிருந்து நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாள் தை அமாவாசை. அப்போ இப்படிப்பட்ட அமாவாசை நாள் வந்து மகாளய அமாவாசை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளோட சேர்ந்து இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட அந்த நாள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்க. அது எப்போ வருதுன்னா, ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை நாள் தொடங்கி அடுத்து வரும் பதினைந்து நாட்களுக்கு நாட்களுமே mahalayapaksham என்று சொல்லப்படுகிறது. mahalayapaksham என்று சொல்லப்படுகிறது. mahalayapaksham காலத்தின் நிறைவாக வருவதே மகாளய அமாவாசையாகும். mahalayapaksham நிறைவாக வருவதே mahalayapakshamaகும். இந்த mahalayapaksham பதினைந்து நாட்கள் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து தங்கள் குடும்பத்தாரை காண பூமிக்கு வரும் ஐதீகம் வருவது ஐதீகமாக கூறப்படுது. நமது முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நமது குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் நமது முன்னோர்கள் இறந்த திதி நாளை கணக்கில் கொண்டு திதி கொடுக்கப்படுகிறது. அது தவிர ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்யப்படுகிறது. இவ்வாறு முன்னோர்கள் திதி நாள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் இந்த மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்யலாம். முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் கூட மகாலய பட்சத்தில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். பொதுவாக அமாவாசை நாட்களில் நம் மூன்று தலைமுறை முன்னோர்கள் தர்ப்பணம் செய்வோம்.
ஆனால் மகாளய அமாவாசை என்று தாய் வழி, தந்தை வழி உறவினர்களுக்கும் மட்டுமில்லாமல் நமது ஆசிரியர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பங்காளிகள் என்று அனைவருக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுவே இந்த மகாளய அமாவாசையின் தனிச்சிறப்பு. மகாளய பட்ச காலத்தின் நம் முன்னோர்கள் நாம் செலுத்தும் தர்ப்பணத்திற்கு காத்திருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வது நமது தலையாய கடமையாகும். எனவே அன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்த உணவு படைத்தல் வேண்டும். பித்திருக்கள் வழிபாட்டில் கருப்பு எள்ளும் தர்ப்பை புல்லும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. கருப்பு எள்ளு, தர்ப்பை புல். நாம் மிகவும் எளிய முறையில் மூதாதையர்களுக்கு நினைத்து தர்ப்பணம் செய்யலாம். முதலில் கோவிலுக்கு, குளங்கள் மற்றும் காவிரி கரை போன்ற புனித நீர் இல்லங்களுக்கு செல்ல வேண்டும். அங்கு நமது முன்னோர்களின் பெயர்களை உச்சரித்து கையில் உள்ள எள்ளின் மீது தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீரை தர்ப்பையின் மீது ஊற்ற வேண்டும். இதுவே தர்ப்பண வழிபாடாகும். தர்ப்பணத்தை கிழக்கு நோக்கி செய்தல் வேண்டும். தர்ப்பணத்தை முடித்தும் முடித்ததும் பித்திருக்கள் வசிப்பதாக கருதப்படும் திசையான தெற்கு திசை நோக்கி விழுந்து வணங்கி வேண்டும். விழுந்து வணங்கணும். நம் முன்னோர்கள் நாம் கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கு உணவாக கருதப்படுகிறது. மாகாளி அமாவாசை என்று பித்திரு வழிபாட்டின் அந்த பித்திரு வழிபாட்டோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடு செய்வது சிறந்ததாகும். இவ்வாறு வழிபடுவதால் அதுவரை குலதெய்வ வழிபாடாத குலதெய்வத்தை வழிபடாத பாவமும் தோஷமும் நீங்கும். வாழ்க்கை பிரகாசமாக அமையும். அதுபோல அன்றைய தினம் காகத்திற்கு உணவு படைத்து வழிபடலாம். நாம் காகத்திற்கு படைக்கும் உணவு முன்னோர்கள் படைப்பதா படைக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. மாகாளி அமாவாசை தினத்தன்று நம் முன்னோர்கள் பூமிக்கு வரும்போது அரச மரத்தில் தங்குவதாக ஐதீகம். எனவே மாகாளி அமாவாசை அன்று அரச மரத்தடியில் ஒரு விளக்கேற்றி வைத்து வணங்கலாம். இவ்வாறு செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து உங்களை வாழ்த்துவார்கள். உங்கள் வாழ்வுக்கு உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இப்போ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா நம்ம வந்து மகாளி பட்ச மகாளி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபடணும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், பத்திரிகை நிருபர் டாக்டர் கரு கரு கருப்பையா பிஎஸ்எம்எஸ் டிஎஸ்ட்ரோ. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது நீங்கள் ஜோதிடம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும், சித்த மருத்துவம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும், ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க விருப்பப்பட்டாலும் என்னுடைய கைபேசி எண்ண செல் நம்பர் சொல்கிறேன். வாட்ஸ்அப் அண்ட் மொபைல் நம்பர் ரெண்டு ஒன்று தான். தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு nine seven nine one two nine five four double three இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தொண்ணூற்றி நாலு நானூற்றி இருபத்தொன்று அறுபத்தஞ்சு அறுநூற்றி ஏழு இந்த நம்பர்லேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.